ஆனா கேளுங்களே தந்தை யாரு? என்னுடைய தந்தையாகப்பட்டவர், என்னுடைய தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வமாகப்பட்டது அந்த அரியாகப்பட்டவர் எங்கே இருப்பார், எங்கே இருப்பார் என்று கேட்கிறாயே. அவர் தூணில் இருப்பார், துணியில் இருப்பார், மரத்தில் இருப்பார், காற்றிலும் இருப்பார்.
ஏ அரி,
அவர் எங்கேயுமே நிறைந்திருப்பார் தந்தையாரே, எங்கேயும் நிறைந்திருப்பார்ப்பா.
அப்படியே எங்க நீ இருக்கிறா?
ஆமாப்பா.
ஏ தூணு ஏய் தூணு தூணு என்று கத்துக்கிறா.
அப்பா
ஏய் ஏய்
நீ கேட்கிற இடத்துல இருப்பாரப்பா. எங்கப்பா கேட்கிற?
தூணு என்று துஷ்டமா கத்துக்கிறா.
ஆமா
ஏய் அப்படியே அரி.
ஆமா, நாவடியாங்க நாவடியா.
ஏய் தூணு என்று சொல்கிறா. ஏய் இங்க பாரா மகனே மகனே, இந்த தூணு,
அதிலும் இருப்பாரப்பா அரியாகப்பட்டவர்.
இந்த தூணுமா, இந்த தூணு
ஆமா அப்பா, அந்த தூணிலும் இருப்பாரப்பா, இருப்பார்.
இருப்பனா இருப்பனா?
ஆமாப்பா, அந்த தூணிலும் இருப்பாரப்பா.
இந்த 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 தூணு
அரியாபடலி அவர் எங்கே நிறைந்திருப்பாரப்பா.
இருப்பனா? எப்படி?
ஆமா
ஏய் அவரே போசன பண்ண ஆப்பு எப்படி போடு வந்தாரு? யாரா வந்தானே சாமியை பத்தி சொல்லும் பாரு வந்தாடா. ஏய் மகனே, அம்மா, இந்த தூணு இந்த தூணு இந்த தூணு இங்க பாரு, இதுல இருப்பாரா?
அப்பா, அப்பா அவர் இங்கே இருப்பாரப்பா, இங்கே இருப்பார். ஆமா, இந்த தூணிலும் இருப்பாரப்பா அரியாகப்பட்டவர்.
இந்த தூண்லியா?
இதுலயும் இருப்பார்.
டேடி முடித்தாடி இருந்தா எனக்கு முன்பதாக நீ கண்ணெதிர வர வேண்டும்.
சோதித்து பார்க்கிறாயா?
ஏய் ஓங்கிய தூணா தன்னை தாக்கி.
இந்தாட்ட வந்துருங்க, வாங்க இந்த பக்கம் வாங்க.
அருகிரி முருகிரி ரிஷிகேசவா மாதவா மதுசூதனனுடைய பாலனாக விளங்கக்கூடியவர், பாலனாக விளங்கக்கூடிய பிரகலாதனாகப்பட்டவர் வேண்டி துதித்தேன் ஐயா. கடவுளே, ஐயா ஆண்டவன் வந்தானா? ஐயா ஐயா சாமி உமாரி ஆண்டவர் வந்தானா? சாமி ஆண்டவன் வந்தால் உங்களை பற்றி செய்ய நாராயண ஓ. இன்றைய நாளில் பார்த்தால் உடல் ஆகப்பட்டது மேனி என்று சொல்லக்கூடிய உடல் ஆகப்பட்டது. உடலாகப்பட்டது அப்படியே இருக்கும்போது தலையாகப்பட்டது நரசிம்ம அவதாரம் போல சிங்கமாக இருக்கிறது. கடவுளே அடை கடல் மீதில நிகழ்கிறாய் அதினாரா பரிபூரணா. சாமி அலைக்கடல் மீதில நிகழ்கிற ஐயனே அதினாரா பரிபூரணா. ஐயா கொத்திரு செய்தன தேவாய வந்தாய். கொத்திரு செய்தன தேவாய. கேளுங்கள் தாய் தந்தைமார்களே, பிரகலாதனாகப்பட்டவர் ஓம் ஹரி நமோ நாராயணன் என்று திருமந்திரத்தை ஒரே சுகமாக ஒரே நோக்கமாக துதித்தார்.
ஆமா. ஏ.
தந்தை என்று பாராமல் அதர்மம் என்று சொல்லக்கூடிய தந்தையாக இருக்கிறார் என்று தந்தையருடைய பெயர் சொல்லாமல் ஓம் ஹரி நமோ நாராயணன் என்று ஒரே குறிக்கோளாக அது தெய்வம் என்று வணங்கினார்.
ஆமா. ஏ. ஆமா.
அப்போது தூணில் இருப்பார் திருநில் இருப்பார் என்று தந்தையிடத்தில் சொல்கின்ற போது அந்த பாவியான இரணியாக்கியவன் அகற்றவன் தூணில் இருப்பார் என்று தெய்வமாகப்பட்டது தெய்வத்தை இடிக்கின்ற போது அந்த தெய்வமாகப்பட்டது உடலாகப்பட்டது அப்படி இருக்கின்ற போது முகமாகப்பட்டது சிங்கமாக அவதாரம் எடுத்து நரசிம்ம அவதாரம் எடுத்து என்னுடைய தந்தையர் மடித்திருக்கிறார்.
ஏ. ஆமா. ஏ. ஆமா. ஆமா. ஏ. ஆமா. ஆமா. ஏ. ஆமா.
அப்படி மடித்து இருந்தாலும் அந்த கடவுளாகப்பட்டது கல் சிலையில் இருக்கக்கூடியது, ஆலயத்தில் இருக்கக்கூடியது கல் சிலை.
ஏ. ஆமா. ஆமா.
அது பேசக்கூடிய தெய்வமா கிடையாது.
ஆமா. ஆ, இல்லை.
உருவாகப்பட்டது மனித உடலால் வந்து தெய்வமாக அழகு செய்து தந்திருக்கிறார்.
ஆமா. ஆமா.
இவர்களுக்கு அங்கங்கு மனிதர்கள் யார் யார் என்னென்ன வேண்டுதல் இருக்கிறதோ, மனிதர்கள் என்னென்ன குறைகள் இருக்கிறதோ, ஒரு மனிதன் பிறந்த குறை இல்லாதவர்கள் யாரும் கிடையாது.
இருக்கிறதோ, ஆமா, கிடையாது.
அதே போல கடவுளாகப்பட்டவர் நேராக இருக்கிறார்.
ஆமா.
அவர் அவருடைய மனதில் நினைத்து அவர்கள் பாத பூஜை செய்யலாம்.
ஆமா.
காசு இருந்தா பணத்தை போட்டு கோத்து அழகு பார்த்து கும்பிட்டு விட்டு போகலாம்.
ஆமா.
இல்லைன்னா அவருடைய வரத்தை வாங்கிட்டு போகலாம்.
ஆகட்டும் சாமி.
வாருங்கள். ஐயா கோவிந்தம் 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 கோவிந்தம்.